என்ன கட்டப்பா தலை புது நான்ஸ்டிக் தவா மாதிரி இருக்குது. எந்த ஒரு மொட்டை? எனக்கு எங்க லட்டு? திருப்பதிக்கு போலமா, எங்க வீட்டானே முருகர் கோயில் ஒண்ணுக்குது, அங்கே போய் சிம்பிளா மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டேன். ஏய்மா சீ பிச்சைக்கார நாய், உன்னை போய் கேட்டேன் பாரு. உனக்கு இருபது நாள் சஸ்பெண்ட், இருபது நாளைக்கு வேலைக்கு வர்றது. தலையை பார்த்தானே என் இரு கண்களும் கூசுகிறது. என்னை மன்னித்து விடுங்கள் தாயே.
என்னடா ஏ?
வேணும் என்றால் உங்களுக்கு நான் மைசூர் பாக்கி எடுத்துன்னு வந்துகிறேன், தருகிறேன் தாயே. போயிடுறா, கழுவி கடவாயில் ஊத்தி விடுவேன். தலையை பாரு, அவன் நாளை பாரு, சொட்ட தலையா போட. அல்ல, நான் கேட்கிறேன், ப்ளீஸ் ஓபன் the screen.
Vellachami என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா சொல்லாம எப்படி தெரியும்?
விஷயம் தெரியுமா? ஓ, போயா.
அழகு பொறாமப்படுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா. என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான். இத பார்த்தாடா மாயங்கன பையன். ம், எந்த ஊரு பாப்பா? தேவசேனா, உன்னை எங்க அம்மா கூட்டு வர சொன்னா மரியாதையா கிளம்பு. ஆ, நான் ஏன் வர பாட மூடின்னு.
சரி, ஃபீல் பண்ணாத.
உனக்கும் வேலை இல்ல, ஓத்தக்காரிக்கு வேலை இல்ல. ஒழுங்கு மரியாதையா வரலன்னா மான மரியாதைக்காது உனக்கு. நீ வர, எங்க அம்மா உனக்கு கூட்டு வர சொன்னா.
रुको जरा,
என் கை மேல ஏறு போலாம். என்ன உள்ள வெயிட்டா இருக்கிற பாப்பா, என்ன பண்ற அப்படி? மூடி நில்றடே, போகும்போது தடங்களா ஆகுது டே பொறுக்கி மூஞ்ச பரம் வாழப்போகுது. பாகு, கட்டப்பனுக்கு தேவசேனியை மனமுடித்து தர நான் வாக்கு கொடுத்து விட்டேன்.
ஹாய் சலோ.
என்ன கருமாந்திரம், மான மரியாதை இருக்காது. அது என்ன கூட்டுன்னு வந்து சொட்டத்தாலையும் கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன்டா நீ பாத்துனுக்கிற, உன்ன மாதிரி நினைச்சுக்கிறியா? விளம்பரத்துக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ் விளம்பரத்துல அவன் கூட நடிப்பியான், உப்பு வந்து நான் நடிக்குமா? போடி பித்ரி. என்னடா பாகுபலி, உன் பொண்டாட்டிக்கு எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்துட்டாளா? நான் கேக்குறேன். ஆ, அன்னைக்கு வளகாப்பு நானு என்னவோ உனக்கு ஏத்தி ஏத்தி விட்டுனுக்குற. பொண்டா
டேய் குரா குரா.
பொண்டாட்டி தலகாணி மந்திரம் போட்டதானே உனக்கு மானுங்க அது மரியாதைக்கு அது என்ன வரும்போது தங்கம் வைரமா தூக்கின்னு வந்தா எல்லாம் கவரிங்கி. புடவை கூட வாடகை புடவை கட்டுன்னு வந்துக்கிறான் அந்த சக்காளுத்தி. அவ பேச்சு கேட்டு நீ ஆடுற. ஆயிரம் சொல்லிட்டோம், ஆயிரம் வரட்டும், ஆயிரம் போட்டோம். என் மகன் தான் பெரிய தலைவர். அவனுக்கு கீழே நீ மூடின்னு வேலை செய்தான் செய், இல்ல கட்டி ஆம்பளை பொண்டாட்டி வேலை கிளம்புங்க. பொள்ள வேற இவளுக்கு. பாகுபலி, என்ன திமிரு இருந்தா என்னுடைய மீட்டிங்க நீ அவமானப்படுத்துவ?
रुको जरा, सबर करो।
டேய் போடா மூடின்னு. ஒரு கன்சி ஆகிற பொண்ணுன்னு கூட பாக்காத அவ கையில விளங்க மாட்டி மாடு நிக்க வச்சுக்க மாதிரி நிக்க வச்சுருக்கிற. எங்க கோத்தக்காரை கூப்பிடு. இந்திரியே ஏ சகால்த்தியே, அவ கையில விளங்க மாட்டி நிக்க வச்சுங்க மாடு மாதிரி போடி மூடின்னு.